வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. எண் கணிதத்தின்படி எண் 2 உன்னதமான அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று என்று சொல்லப்படவில்லை. ஆனாலும் இந்த எண்ணை சார்ந்தவர்கள் இதர எண்களின் சேர்க்கையின் காரணமாக விசேஷமான முன்னேற்றத்தை அடையக்கூடும். பொதுவாக இந்த எண்ணை சேர்ந்தவர்கள் தங்கள் எண்களாக்கிய 2, 11, 20, 29 ஆகிய தேதிகளில் ஓரளவு அதிர்ஷ்ட வாய்ப்பை பெறக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். இந்த தேதிகளில் திங்கட்கிழமை வருமானால் அதற்கு முக்கியத்துவமும் உண்டு. திங்கட்கிழமையும் சந்திர ஹோரையும் வருமானால் விசேஷமான பலனை கொடுக்கும். அதே போல புதன் ஹோரையும் அதிர்ஷ்ட வாய்ப்பை தரும். சாதாரணமாக 11 மணி 2 மணி என்கின்ற நேரத்தை ஒட்டியுள்ள காலப்பகுதி அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுப்பதாக இருக்கும். எண் 2 சார்ந்தவர்கள் தாங்கள் ஆரம்பிக்க இருக்கும் வியாபாரத்தையோ தாங்கள் ஒருவரை சந்திக்க விரும்புகிற நேரத்தையோ இந்த காலப்பகுதியில் அமைத்துக் கொள்வது நல்லது. அப்படி செய்தால் இந்த எண்காரர்களின் நாயனாகிய சந்திரனது ஆதிக்கம் காரணமாக நீங்கள் வெற்றி வாய்ப்புக்கு அடையக்கூடும். எண் 2 வருகின்ற தேதியானாலும் குறிப்பிட்ட தேதி, மாதம், வருடம் இவற்றை கூட்டி வரும் எண் 2 ஆகுமானாலும் அந்த நாளில் அதிர்ஷ்டத்துக்கு இடம் உண்டு. அதேபோல எண் 2க்கு 1, 5 ஆகிய நட்பு எண்களாகும். அதனால் 1, 10, 19 ஆகிய தேதிகள் இந்த எண்காரர்களுக்கு விசேஷமானது. ஆனால் 28ஆம் தேதியை நீங்கள் ஒதுக்கிவிடுவது நல்லது. அதேபோல் 5 என்பதும் எண் 2க்கு நட்பு எண். அதனால் 5, 14, 23 ஆகிய தேதிகளும் விசேஷமானதாக இருக்கும். தேதி, மாதம், வருடம் ஆகிய மூன்றையும் கூட்டி வரும் எண் 1 ஆனாலும் சரி 5 ஆனாலும் அந்த நாள் உங்களுக்கு விசேஷமானதாக இருக்கும். சரி, நாம் விசேஷத்துக்கு வருவோம். உங்களின் பெயரின் கூட்டுத்தொகை எண் படத்தில் உள்ளவாறு உங்களுடைய எழுத்துக்களை நீங்கள் கூட்டிக் கொள்ளுங்கள். அதற்கு என்ன வருகிறதோ அதற்கேற்ற பலனை இப்போது நாம் விரிவாக பார்ப்போம். நீங்கள் இன்னும் நம்ம astro tamil channel சப்ஸ்கிரைப் இல்லைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. உங்களின் பெயரின் கூட்டுத்தொகை 11 என்று இருக்குமானால் இந்த எண்ணை சேர்ந்தவர்கள் இறைவனது அருளை பெறுவார்கள். இளமையிலேயே இவர்கள் இறை வழிபாட்டுத் துறையில் ஈடுபட்டவர்களால் தெய்வ சாதனையும் என்பது இவர்களுக்கு உண்டாகும். சுத்தமான உள்ளத்தோடு செயற்குரிய சாதனைகளை சிந்தனை வளர்த்தால் செய்வார்கள். இப்படி அருள்வரம் பெறுவதனால் வாழ்க்கையில் ஒரு நேரத்தில் இவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு உண்டாகக்கூடும். அதே போல இவர்கள் குறிப்பாக 2 அல்லது 11ஆம் தேதிகளில் தங்கள் புது முயற்சிகளை தொடங்கலாம். 10, 19 ஆகிய தேதிகளும் விசேஷமானது. 23ஆம் தேதியும் ஏற்றத்தை தரும்.
அடுத்ததாக உங்களின் பெயரின் கூட்டுத்தொகை எண் 20 என்று வந்தால் கடவுளின் அருளை சுலபமாக பெறக்கூடிய தகுதியை பிறவிலேயே பெற்ற புண்ணியவான்கள் என்றே சொல்லலாம். மாபெரும் வெற்றிகளை குவிக்கும் வல்லமை இவர்களுக்கு உண்டு. அறிவா, ஆற்றலா, அந்தஸ்தா, புகழா, பொருளா எதை எடுத்துக்கொண்டாலும் அவற்றில் எல்லாம் முதல் தரமான வளர்ச்சியை பெறக்கூடிய வரம் பெற்றவர்கள். இவர்களில் சில இறை வழிபாடுகளில் ஈடுபடாமல் இருப்பதும் உண்டு. ஆனால் அவர்கள் அந்தரங்கத்தில் இறை உணர்வின் அடிப்படை வேர் ஆழமாக படிந்திருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. தங்கள் பிறவி ரகசியத்தை புரிந்து கொண்டு இவர்கள் இறைவனை வழிபட்டு வந்தால் பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மூலமாக பொருளை பெற்று உல்லாசமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடும். நல்ல ஓரையில், அதாவது நட்புடைய கிரகங்களின் ஓரையில் தொடங்கப்படும் காரியங்கள் மகத்தான வெற்றியும் உங்களுக்கு கொடுக்கும். 2, 11 ஆகிய தேதிகளும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக பெயரின் கூட்டுத்தொகை எண் 29 என்று வந்தால் இந்த எண்ணுக்கும் புரட்சிக்கும் சம்பந்தம் உண்டு. இவரால் மற்றையோருக்கு நலம் உண்டாவதற்கு தடையும் உண்டு. மனநிலையில் ஒரு சமநிலை இல்லாதவர்களாக இருப்பார்கள். பேச்சில் துடிப்பும் இருக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அடைகின்ற துடிப்பு இருக்கக்கூடும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் அமைவது என்பது மிகவும் அரிதான ஒன்று. இவர்கள் தங்களை நேரான முறையில் உருவாக்கிக் கொள்ள முயன்றால் வாழ்க்கையில் ஓரளவு வளமும் ஒரு சில அளவு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெறக்கூடியவராக இருப்பார்கள். இவர்களுக்கு 2, 11, 20 ஆகிய தேதிகள் வெற்றியை கொடுக்கும். இந்த தேதிகளில் சந்திரன், புதன் ஆகியவரின் கோரைகளில் வெற்றிக்கு அதிகம் விடமும் உண்டு. இவர்கள் தங்கள் பணிகளை தொடங்கும் முன் தங்கள் எண்ணின் நாயனாகிய பராசக்தியை வழிபடுவதும் நல்லது. அடுத்ததாக உங்களுடைய பெயரின் கூட்டுத்தொகை எண் 38 என்று வருமானால் நிலையான வெற்றி என்பது இந்த எண்காரர்களுக்கு அமைவதற்கு இடமில்லை. அதிர்ஷ்ட வாய்ப்பு என்பது மிகவும் குறைவுதான். அப்படியே அந்த அரிய சந்தர்ப்பம் கெட்டினாலும் கிடைத்த பொருளை இழந்துவிடக்கூடியவர்கள் இவர்கள். தர்ம குணமும் பொருட்செலவில் ஆர்வமும் உடைய இவர்கள் மற்றவர்களுக்காக தங்களை அர்ப்பணம் செய்வார்கள். அதனால் இவர்கள் அதிர்ஷ்ட வாய்ப்பை பெற்றாலும் கூட அதன் பயனை பெற முடியாதவர்களாகத்தான் இருப்பார்கள். இந்த எண் 38க்குரியவர்கள் முன்னேற்றத்தை படிப்படியாக அடையக்கூடும் என்றாலும் சோதனைகளை சந்திக்கும் சூழ்நிலையும் ஏற்படக்கூடும். அதனால் இவர்கள் எக்காரியத்தை செய்ய தொடங்கினாலும் சந்திர பலம் உள்ள நாளில் குறிப்பிட்ட நேரங்களில், அதாவது 11 அல்லது 2 மணி என்கின்ற காலத்தை ஒட்டிய பகுதியில் நீங்கள் செயலில் ஈடுபட வேண்டும். 11, 20 ஆகிய தேதிகள் உங்களுக்கு விசேஷமானது. தேதி 29 மட்டும் அகற்றிக் கொள்வது நல்லது. அடுத்ததாக உங்களுடைய பெயரின் கூட்டுத்தொகை எண் 47 என்று வருமானால் ராகு கேது ஆகிய இருவருடைய சேர்க்கையில் அமைந்த எண் இது. இவர்களுக்கு எதிர்பாராத வகையில் அதிர்ஷ்ட வாய்ப்பு உண்டாகும். இரு சாயாக்கரங்களின் சேர்க்கையால் கண்ணுக்கு தெரியாத புலனுக்கு அப்பாற்பட்ட கோணங்களில் இருந்து எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடும். அதிர்ஷ்ட வாய்ப்பை பெறக்கூடிய வகையில் இரண்டாம் எண் வரிசையில் இவர்களே முதல்நிலையும் பெறுகிறார்கள். இந்த எண் 47 கூறியவர்கள் பொருளாதார வெற்றியை அடையக்கூடியவர்கள். இவர்களை திடீர் பணவரவு இடமும் உண்டு. 2, 11, 20 ஆகிய தேதிகளில் அதிர்ஷ்ட வாய்ப்பை பெற முடியும். கதிரவனது பலமுள்ள கிழமையும் திங்கட்கிழமையும் இவர்கள் நலம் பெற முடியும்.
அடுத்ததாக உங்களுடைய பெயரின் கூட்டுத்தொகை எண் 56 என்று வருமானால் இந்த எண்ணில் புதனும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறார்கள். இந்த எண்ணை பற்றி எண்கணித மேதைகள் உடன்பாடு எதிர்மறையான இரு குணங்களின் விளைவுகளை பற்றி கூறியிருக்கிறார். அதாவது வரவுக்கும் இடம் உண்டு, இழப்புக்கும் வழி உண்டு. அதனால் அதிர்ஷ்ட வாய்ப்பு என்பது அபூர்வமாக ஏற்பட்டாலும் அதன் முழுமையான பயனை பெறுவதற்கு கொடுப்பினை என்பது இராது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கு மனதில் ஒருவித பயமும் நிலையான ஒரு நெறியில் ஈடுபட முடியாமல் பல்வேறு விதமான தன்னைத்தானே இயக்கிக் கொள்ளக்கூடிய இயல்பும் இந்த எண்ணுக்காரர்களுக்கு இருக்கும். அதனால் இவர்கள் நிலையான செல்வத்தை பெறுவதற்கு வாய்ப்புகள் குறைவு. அதாவது இந்த எண் 56 சேர்ந்தவர்கள் வாழ்க்கையில் அடைகின்ற அனுபவங்கள் யாவுமே நிலையான போக்குடையதாக இருக்காது. ஏனென்றால் திடீரென்று தோன்றி மறையும் நிகழ்ச்சியின் தொகுப்புதான் இவர்கள் வாழ்க்கையும் கூட. அதனால் இவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருந்து 2, 20 ஆகிய தேதிகளிலோ அல்லது 1, 19 ஆகிய தேதிகளிலோ அதேபோல் 5, 14, 23 ஆகிய தேதிகளிலோ தங்கள் புது காரியத்தை தொடங்க வேண்டும். அப்படி தொடங்கினால் மட்டுமே இவர்கள் அடையும் வெற்றியானது ஓரளவுக்கு நிலைத்திருக்கும். அடுத்ததாக உங்களுடைய பெயரின் கூட்டுத்தொகை எண் 65 என்று வருமானால் இந்த எண்ணிலும் சுக்கிரன் புதன் ஆகிய இணைப்பு உண்டு. இதற்கு கடவுள் அம்சம் உண்டு என்பார்கள். மும்மூர்த்திகளில் ருத்ரமூர்த்தியின் அழிவு சக்தி இதற்கு உண்டு. லௌகீக வாழ்க்கையில் ஒரு ஈடுபாடற்ற தன்மையும் வாழ்க்கையில் பொருளாதாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியாத ஒரு நிலைமையும் இந்த எண்ணுக்காரர்களுக்கு அமையும். அதே நேரத்தில் நெஞ்சத்தில் புனிதத்துவம் நிறைந்த ஒரு போக்கையும் இக வாழ்வை சுபிட்சத்தையும் பெறக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. அதிர்ஷ்ட வாய்ப்புக்கு நெஞ்சளவில் அப்பாற்பட்டவர்கள் இவர்கள். இந்த 65க்குரியவர்கள் 11, 20 ஆகிய தேதியில் அதிர்ஷ்ட வாய்ப்பை பெற முடியும். சந்திரன் ரிஷபத்திலோ அல்லது கடகத்திலோ இருக்கும் நாளில் இவர்கள் தங்கள் புது முயற்சியை தொடங்கலாம். சுக்கிரனும் புதனும் சந்திரனுக்கு கேந்திரத்தில் சஞ்சரிக்கும் காலத்திலும் இவருக்கு அதிர்ஷ்டம் என்பது உண்டாகும். அடுத்ததாக உங்களுடைய பெயரின் கூட்டுத்தொகை எண் 74 என்று வருமானால் வெற்றி வாய்ப்பு குறைவுள்ள இந்த எண்காரர்கள் திடீர் அதிர்ஷ்டத்தை பெறுவது என்பது அரிதானது கூட. மூவகையான எண்களில் இந்த கூட்டு எண்ணுக்கு ஆதிக்கம் அதிகமாகுமானால் அதிர்ஷ்டம் பெறுவது என்பது இயலாத ஒன்று. அலைமோதும் மனதோடும் நிலையற்ற செயல்களோடும் இந்த எண்காரர்கள் தங்கள் வாழ்வையை கடத்திக் கொண்டிருப்பார்கள். அதனால் இவருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு உள்ள இதர எண்களில் ஒன்று ஆதிக்கம் செலுத்தும் வாய்ப்புகள் அதிகமானால் வாழ்க்கை நலம் உண்டாகும், அதிர்ஷ்டம் பெறவும் சந்தர்ப்பம் உண்டாகும். அதாவது இந்த 74க்குரியவர்கள் எக்காரியத்திலும் தங்களுக்கு பொருத்தமான தேதியும் நேரத்தை அமைத்துக் கொள்வது மிக அவசியம். குறிப்பாக இவர்களுக்கு 20ஆம் தேதி விசேஷமானது. 11 அதிர்ஷ்ட வாய்ப்பை தரக்கூடியது. 11வது மணி என்பது குறிப்பிட்ட உங்களுக்கு சிறப்புடையதாகவும் இருக்கும். அடுத்ததாக உங்களின் பெயரின் கூட்டுத்தொகை எண் 83 என்று வந்தால் இரண்டின் வரிசையில் குறிப்பிட்டதொரு சிறப்பு உண்டு இந்த எண்ணிற்கு உண்டு. ஆற்றல், பெருமை, அந்தஸ்து, கௌரவம், கண்ணியம் இவை அனைத்தும் இந்த எண்ணுடையவருக்கு அமையும் என்பதோடு பல்வேறு இனங்களில் ஆதாயம் ஏற்படக்கூடிய நிலையும் அமையும். அதனால் இந்த எண்ணை சார்ந்தவர்கள் அதிர்ஷ்ட வாய்ப்பை பெற முடியும் என்றால் எதிர்பார்க்கலாம்.
பல்வேறு இடங்களில் இருந்து இவர்களுக்கு ஒரு செல்வாக்கு ஏற்படக்கூடும் என்று இருப்பதால் ஏமாற்றம் என்பதை சந்திக்காதவராய் வெற்றி அம்சங்களை பெறக்கூடியவராக இருப்பார்கள். இவர்களுக்கு 1, 2, 10, 11, 19, 20 ஆகிய தேதிகள் விசேஷமானது. இந்த தேதிகளில் பெரியோர்களின் ஆசைகளை பெற்று இவர்களால் தொடங்கப்படுகின்ற காரியங்கள் மகத்தான வெற்றியை தர முடியும். குறிப்பிட்ட தேதிகளில் பரிசு சீட்டு வாங்கி அதிர்ஷ்டமும் பெறலாம். அடுத்ததாக உங்களுடைய பெயரின் கூட்டுத்தொகை எண் 92 என்று வந்தால் எண் 2இன் வரிசையில் மிகவும் முக்கியத்துவம் உள்ள எண் இது. மங்களன் எனப்படும் செவ்வாயும் சந்திரனும் இணைந்த எண் என்பதால் இதற்கு மனவளமும் ஆற்றலும் அமையக்கூடும். எல்லாவித லாபங்களையும் பெறக்கூடிய தகுதி கொண்ட இந்த எண்காரர்கள் ஒரு நாள் திடீர் அதிர்ஷ்டத்தை பெற்றால் அதில் சிறிதும் ஆச்சரியத்திற்கு இடமே இல்லை. இவர்களுக்கு ஆன்மீக நேரில் ஈடுபாடும் பிராணாயாமமும் போன்ற வகைகளில் சக்தியும் பிராணாயாமம் போன்ற வகைகளில் சித்தியும் ஏற்படக்கூடும். அதனால் அதிர்ஷ்ட எண்ணை இவர்கள் சுலபமாக தாங்களே தேர்ந்தெடுத்துக் கொண்டு விடுவார்கள். இதைத்தான் சித்தி மகிமையும் என்பார்கள். அதனால் இவர்கள் 2, 20 ஆகிய தேதிகளில் தங்கள் புது முயற்சியை தொடங்க முன்வர வேண்டும். வளர்பிறை காலத்தில் அந்த தேதிகளும் திங்கட்கிழமை வரும் பொழுது 2 மணி நேரத்தையொட்டி முயற்சி தொடங்கினால் அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களுக்கு இடம் உண்டு. அடுத்தபடியாக உங்களுடைய பெயரின் கூட்டுத்தொகை எண் 101 என்று வந்தால் முன்னும் பின்னும் உள்ள எண் ஒன்றுக்கிடையில் 0 அமைந்துள்ள இந்த எண்ணுக்கு வாழ்வின் பொருளாதாரத் துறையில் பெரும் முன்னேற்றத்தை அடைவதற்குரிய வாய்ப்பு மிகவும் குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் அதிர்ஷ்டம் என்ற கோணத்தில் இந்த எண்ணுக்கு முக்கியத்துவம் தரப்படுவதற்கில்லை. அதனால் இந்த எண் 101க்குரியவர்கள் எதிலும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியவர்கள். 11ஆம் தேதி இவர்கள் விசேஷமானது. கூட்டையும் 2ஆக வரும் தேதியும் விசேஷமான பலனை கொடுக்கும். 10ஆம் தேதி இவருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பை உண்டாக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.